அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேஷ ராசிக்கார நேயர்களே, இந்த டிசம்பர் மாத ராசி பலன் கடவுளே வந்து தடுக்க நினைத்தாலும் இந்த மேச ராசியில இந்த ஆபத்துங்கிறது டிசம்பர் மாசத்துல நடந்தே தீரும். மேச ராசிக்காரர்களுக்கு ஆபத்துன்னு நினையும் ரொம்ப பதற வேண்டாம், ரொம்ப விஷயங்களை நினைச்சு ரொம்ப கண்களில் கண்ணீரே விட வேண்டாம். இதை விட நல்ல விஷயம் என்பது இந்த டிசம்பர் மாதத்துல உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது. நீங்க நினைச்சதை போல ஒரு சில விஷயம் நடந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில நினைச்சதை விட பல மடங்கு நன்மைகளும் ஒரு சில விஷயங்கள்ல தான் நீங்க நினைச்ச விஷயம் நடக்காம கஷ்டம்ன்றது வரப்போகுது இந்த மேச ராசியினுடைய வாழ்க்கையில. இந்த மேச ராசிக்காரர்கள் பொதுவான வாழ்க்கை தான் பார்த்தோமே. இவங்க இன்றைய நாள் வரைக்கும் ஒரு விஷயத்த நினைச்சு இழந்ததுக்கு அப்புறமா ரொம்பவே மன உளைச்சல்ல இருக்கக்கூடிய நபராக இருப்பார். இந்த நாள் இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த மேச ராசிக்காரர்கள் இழந்த விஷயம் இன்னைக்கு கிடைச்சிரும், நாளைக்கு கிடைச்சிரும்ன்ற ஒரு மிகப்பெரிய தன்னம்பிக்கையில அதையே நினைச்சுக்கிட்டு கண்கள் கலங்கி உட்கார்ந்திருக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த மேஷ ராசிக்காரர்கள். இவர்களுக்கு தெரியும் இவருடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு தப்பான விஷயங்கள் நடக்குது, எந்த அளவுக்கு கஷ்டங்கள் எல்லாமே இவங்களுடைய வாழ்க்கையிலே வந்து உழுகுதுன்றதெல்லாம். ஆனா என்ன அப்படின்னா ஒரு நம்பிக்கை தான், வாழ்க்கை மாறும்பா, அந்த கடவுள் என் கூட இருந்து என்னை பார்த்துப்பாரு நம்புறேன், அவர் என் அருளே என்னுடைய வாழ்க்கையில நல்லது ஏற்படுத்தி கொடுப்பார், என் அப்பன் முருகப்பெருமான் இருக்கார், அவர் என்னை கூட இருந்து எல்லாத்தையுமே வழி நடத்தி எனக்கு தேவையான எல்லாத்தையுமே செய்து கொடுப்பார், நான் அவர் மேல பாரத்தை போட்டு இருக்கிறேன், எங்க அப்பா இருக்கார், எங்க அப்பா என்னை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு எனக்கு என்ன வேணுன்றதை எங்க அப்பாவே பார்த்துப்பார் அப்படின்ற மாதிரி முருகப்பெருமான வேண்டாத நாட்கள் இல்லை இந்த மேசராசிக்காரர்கள். ஆனாலும் கூட இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயம் வேணும்னு நினைக்கிறாங்களோ, எந்த ஒரு விஷயம் நடக்கணும்னு நினைக்கிறாங்களோ அது மட்டும் இவங்களுடைய வாழ்க்கையில நடக்கிறதே இல்லைங்க. இன்னைக்கு நடக்கும் நாளைக்கு நடக்கும்ன்ற எதிர்பார்ப்பு தான் அதிகரிக்க தவிர இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இவங்க ஆசைப்பட்ட விஷயம் நடக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் நடந்த பாடா இல்லை இந்த நாள் வரைக்கும். சரி, ஒரு நாள் போட்டோம், கொஞ்ச நாள் போகட்டும் நடக்கும்ன்ற ஒரு தன்னம்பிக்கையும் மனசுல இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமான் மேல இருக்கக்கூடிய அன்பும் பாசமும் பக்தியும் நடக்கும்ன்ற ஒரு தன்னம்பிக்கையில வாழ்க்கையை வாழ வைக்குது. ஆனா இன்றைய நாள் வரைக்கும் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில அவங்க என்னென்ன விஷயங்கள் நினைச்சாங்களோ அது இன்றைய வரைக்கும் நடக்கவே இல்லைங்க. நடக்கும், நடந்தே தீரும் அப்படின்னு காத்திருக்காங்க, ஆனா நடக்க மாட்டேங்குது. இந்த மேச ராசிக்காரர்கள் இழந்த விஷயத்தெல்லாம் பார்த்தோம் அப்படின்னாலே நம்மளுடைய கண்களிலே கண்ணீர் துளிகள் தாங்க பெருகி வரும். ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில பட்ட துன்பங்கள் என்பது அந்த அளவுக்கு அதிகங்க. ஒரு நாள் துன்பப்பட்டா நம்ம அதுல இருந்து எழுந்து மீண்டும் வந்துடும். ஒவ்வொரு நாளும் துன்பப்பட்டா அதை எழுந்து வருவதற்கு, ஒரு நாள் துன்பப்படும் போது அதுல இருந்து எழுந்து வருவதற்கே பல நாட்கள் பல மாதங்கள் ஆகும். தினமும் துன்பப்பட்டுக்கிட்டே இருந்தா வாழ்க்கையில என்னதாங்க செய்ய முடியும்? மாறி மாறி புது புது விதமான பிரச்சனைகளும் வாழ்க்கையில கெட்ட விஷயங்களும் தான் நடந்துகிட்டே இருக்கும். சரி, என்னைக்காச்சும் ஒரு நாள் ஆசைப்பட்ட மாதிரி வாழ்க்கை மாறிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இன்றைய வரைக்கும் அது போல வாழ்க்கை நடக்கவும் இல்லை, மாறவும் இல்லைங்க. என்ன செய்வதுனே தெரியாம ரொம்பவே குழம்பி போயிருக்காங்க ஒவ்வொருத்தரும்.
ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பல நபர்களுடைய வாழ்க்கையில மாறி மாறி கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தான் வந்துகிட்டு இருக்கு. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி, பிரச்சனைகள் என்பது இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு. நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு துன்பங்கள் அதிகமா இருக்கு இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில. என்னதான் இவங்க நடக்கும் நம்பினாலும் நடக்கிற மாதிரி இல்லை. சரி, இது வரைக்கும் எப்படியோ எப்படியான விஷயங்கள் போயிடுச்சு. இந்த டிசம்பர் மாசத்துல என்னங்க நடக்க போகுது அப்படின்ற மிகப்பெரிய குழப்பம் இருக்குங்க. அது என்ன, எப்படிப்பட்ட விஷயங்கள் என்பதை பற்றி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய புதிய தகவல் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டிருக்கும். இந்த டிசம்பர் மாதம் ஆரம்பித்ததுலேருந்து முடிவு வரைக்கும் எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருக்க போகுது? தொடக்க நாள் என்பது எப்பவுமே பார்த்தீங்கன்னா அது சிறப்பாகவும் அப்படியே ராஜயோகம் பார்த்தீங்கன்னா அப்படியே மின்வது போலவும் நல்லாவே சிறப்பிக்க ஆரம்பிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். சிறப்பிக்கும் போது, அதாவது ஆரம்பிக்கும் போது இந்த அளவுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய இந்த மேசராசியினுடைய வாழ்க்கை நாட்கள் போக போக தான் பலவிதமான கஷ்டங்களும் துன்பங்களும் வந்துகிட்டே இருக்கும். இந்த நிமிஷம் இவங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும், அடுத்த நிமிஷம் கெட்டது நடக்கும். இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில உத்தியோகம் கிடைக்காம இருக்கிற நபர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். கண்டிப்பாக எந்த இடத்துலலாம் நீங்க ரொம்ப பெரிய அடி வாங்கினையோ அங்கெல்லாம் போய் உன்னால உன்னுடைய வாழ்க்கையில நீ சிறப்பிக்கக்கூடிய பல விஷயங்கள் என்பது நடக்க போகுது. நீ வேலையே கிடைக்கலன்னு ரொம்ப கஷ்டப்பட்டுருப்ப பத்தியா, அந்த இடத்துல அந்த நேரத்துல வேலை கிடைப்பதோடு சேலரி நல்லபடியா இருக்குல்ல சாமி, சம்பளமும் உயர்த்தவே மாட்டுறாங்க, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்க்கேன், அவங்களுக்கு எல்லா விதத்துலையும் முழுக்க முழுக்க வேலை பார்க்குறேன், ஆனாலும் கூட எனக்கு தேவையான அந்த சம்பளத்தை கொடுக்க மாட்டேங்காங்க, முக்கிய முக்கிய கஷ்டப்பட்டாலும் சம்பளம் இல்லை என்ற ஒரு மன வருத்தம் இருந்துகிட்டே இருக்கு சாமின்னு ரொம்ப வருத்தப்பட்டீங்கல்ல. இனி அப்படிப்பட்ட அவசியம் கவலை உங்களுக்கு தேவைப்படாது. நீங்க எவ்வளவு நாள் மன வருத்தப்பட்டிருக்கீங்களோ அந்த மன வருத்தம் அனைத்துமே நீங்கி நீங்க சந்தோஷப்படுற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. இனி வரக்கூடிய காலங்களில் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் நீங்க கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. உத்தியோகத்தை சம்மந்தப்பட்டது செல்வத்தாலான செல்வ பிரச்சனை, கடன் பிரச்சனைக்கான முழுமையான தீர்வு என்பது உங்களுடைய வாழ்க்கையில இருக்க போகுது. நீங்க நினைக்கலாம் நிறைய விஷயங்கள், என்னடா இது, இத்தனை நாள் வரைக்கும் செல்வத்தாலான பிரச்சனைகள் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கு, எப்போதுதான் இந்த செல்வத்தாலான பிரச்சனைகள் தீரும்? ஒவ்வொரு நாளும் செல்வத்தாலான பிரச்சனைகள் அதிகரிக்கத்தான் செய்யுது, குறைஞ்ச பாடா இல்லை. இதுக்கு தீர்வோ இருந்து வெளிப்படுவதற்கான வாய்ப்புகளோ கிடைக்காதான்ற மிகப்பெரிய கேள்வி இருக்கும் இந்த மேச ராசிக்காரர்களுக்கு. நிச்சயமா சொல்ல முடியுங்க, உங்களுடைய வாழ்க்கையில செல்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மிகப்பெரிய அளவுல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்க முடியும். நீங்க நினைச்சதை விட, எதிர்பார்க்காததை விட உங்களுடைய வாழ்க்கையில செல்வத்தாலான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றமும் மாற்றங்களும் இருக்கும். நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் ரொம்ப பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. செல்வம் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு கஷ்டங்களையும் பிரச்சனைகளும் இருந்திருக்கும். ஆனா இனி அதை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. செல்வம் மிகுந்தா உங்களுடைய வாழ்க்கையில வந்து அதிகரிக்க போகுது.
அது மட்டும் இல்லை, இந்த மேஷராசினுடைய வாழ்க்கையில வீட்டுல குடும்பத்துக்குள்ள அடிக்கடி சண்டைகள் தான் நடந்துகிட்டே இருக்கும். சரி, குடும்ப பிரச்சனை தானே, எனக்காவது தீந்துரும்னு நம்பிக்கிட்டே இருந்தீங்க. ஆனா இன்றைய நாள் வரைக்கும் முத நாள் ஆரம்பிச்ச சண்டை 10 வருஷம் 15 வருஷம் ஆச்சு சாமி, இன்னும் வாழ்க்கையில நினைச்ச மாதிரி எந்த ஒரு விஷயமும் மாறல. நானும் எதிர்பார்க்கிறேன், ஆனா எந்த ஒரு விஷயத்திலையும் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றமோ மாற்றமோ எனக்கு கிடைக்க மாட்டேங்குது சாமி. மாறி மாறி துன்பம் மட்டுமே தான் இருக்கு அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறீங்க இல்ல? இனியும் உங்களுடைய வாழ்க்கையில அந்த துன்பம் என்ற ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்காதுங்க. முழுக்க முழுக்க மாற்றம் நிகழ போகுது. இந்த மேசராசியில குடும்பத்தோட மொத்த பிரச்சனைகளும் சண்டைகளும் நீங்க போகுது, நல்லது நடக்க போகுது. திருமண பாக்கியம் கொஞ்சம் ஏற்படும் இந்த மேசராசிக்காரர்களுக்கு. முக்கியமா உடல் அளவில் நிறைய நோய்கள் பார்த்துருப்பீங்க பார்த்தீங்களா, அதுல இருந்து கொஞ்சம் விடுபடுவீங்க. என்ன சாமி எல்லாமே நல்லதா தான் நடக்கணும்னு சொல்றீங்க, அப்புறம் என்னதான் கெட்டது இருக்கு சொல்லட்டா? சொன்னா நீங்க கண்களில் கலங்கி அப்படியே வருத்தப்படுவீங்க. இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இத்தனை நல்லது நடந்திருந்தாலும் ஒரு சில கஷ்டங்களை வருதுனால என்னடா அப்படின்ற மாதிரி வாழ்க்கையை வெறுத்துருவாங்க. நல்லது கூட நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஆனா நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய தவறுகள் தான் முழுக்க முழுக்க தெரியும். ஆனா இத்தனை நல்லது நடக்கு, கஷ்டம் என்ன தெரியுமாங்க? ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க. ஒண்ணு, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இத்தனை நாட்கள் வரைக்கும் ஒரு ஒரு வந்து ஒரு இதை ஒரு வடிவமைப்பை நீங்க அமைச்சு வச்சிருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு ஸ்டேஜ், ஒரு தரமான மரியாதை, அந்த ஒரு உயர்ந்த இடத்துக்கு சென்றிருப்பீங்க. அந்த மரியாதையை கெடுத்துக் கொள்ளும் விதமாக ஒரு சில விஷயங்கள் நடக்குங்க. குடும்பத்தார்களால் வரக்கூடிய பிரச்சனையாக இருக்கும், அப்படி இல்லைன்னா வேலை செய்யக்கூடிய பிரச்சனையாக இருக்கும், இல்லைன்னா நீங்க ஒருத்தவங்க மேல அன்பு வச்சிருக்கக்கூடிய நபர்களால வரக்கூடிய ஒரு பிரச்சனையா இருக்கும். உங்களுக்கான அந்த மரியாதை, சுய மரியாதையை இழக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். முடிஞ்ச அளவுக்கு நீங்க பொறுமையாக இருப்பதும், அதிகப்படியான விஷயங்களை பேசுவதும், அதாவது மற்றவங்களுக்கு போய் ஏதாச்சும் பேசிக்கிட்டே ஆர்வக்குள்ளாக இருப்பதும், அந்த விஷயங்களெல்லாம் தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்ற போது உங்களுடைய வாழ்க்கையில நடக்கிற பெரிய பெரிய கஷ்டங்களை கொஞ்சம் தவிர்த்துக்க முடியும். உங்களுடைய சுயமரியாதையை நீங்க இழக்காம பார்த்துக்கொள்ள முடியும். நீங்க பண்ண தவறு என்ன தெரியுமா மேஷராசிக்காரர்கள்? ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை அந்த நிமிஷமே அப்பவே ரியாக்ட் பண்ணிடுவீங்க. ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அப்பவுமே ரியாக்ட் பண்றதுனாலே உங்களுக்கு பிரச்சனை தான். அந்த ரியாக்ட் பண்ணக்கூடிய விஷயத்த கொஞ்ச நாள் தள்ளி போடுங்களேன், அது அப்படியே மாறி மக்கி போயிடும், அப்படியே ஒண்ணுமே இல்லாம போயிடும். என்னடா இதுக்கு தான் இவ்வளவு கோலப்பட்டோம் அப்படின்ற மாதிரி. ஆனா நீங்க அந்த இடத்துல ரியாக்ட் பண்ணும்போது அதனுடைய மரியாதை மதிப்புன்றது மொத்தமா போயிடும். இதனால உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நிறைய விஷயங்கள் இழப்பீங்க. குடும்பத்துல குழுக்கம் இழக்க முடியும், நல்ல நெருக்கமான நண்பர்கள் இழந்துருவீங்க. முக்கியமா சொல்லணும்னா உங்களுக்கு பிடிச்சவங்களையும் நீங்க இழக்க நேரிடும். இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா தாங்குவீங்களா? முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதங்கள்ல டிசம்பர்ல கொஞ்சம் பொறுத்து போவது நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த மேச ராசிக்காரர்களுக்கு. ரெண்டாவது விஷயம் என்னங்க, இது ரொம்ப பெரிய விஷயமா இருக்காது, ஆனா கண்டிப்பா இது உங்களுடைய வாழ்க்கையில நடந்துச்சுன்னா நீங்க ரொம்ப பெரிய அடி வாங்குவீங்க. தொழில்ல நீங்க யார் மேல அதிகமா நம்பிக்கை வச்சிருக்கீங்களோ, ரொம்ப நம்பிக்கை வச்சு அவங்கள வேலை செய்யக்கூடிய இடங்களை வச்சிருக்கீங்களோ, இல்ல வியாபாரம் செய்யக்கூடிய இடங்களை வச்சிருக்கீங்களோ, இல்ல உத்தியோகத்துல உங்களுக்கு கீழே வச்சிருக்கீங்களோ, அவங்க உங்களுக்கு துரோகத்தை செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு.
அவங்களுடைய வாழ்க்கையில நீங்க அவங்களுக்கு போதிய சம்பளம் கொடுக்காமல் இருப்பது, இல்ல அவங்கள புரிஞ்சிக்காம நடந்துக்கிறதுன்னு இது போன்ற சில விஷயங்கள் செய்வதுன்றது உங்களுடைய வாழ்க்கையில தான் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இது கட்டாயமா நடக்குமா சாமி? இது நீங்க எந்த மாதிரி முன் செய்கிறீர்களோ அது பின் விளைவாக வந்து சேரும். நீங்க சம்பளம் கொடுக்க மாட்டீங்க, ஒழுங்கா எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டீங்க, அவங்களுக்கான மரியாதை கொடுக்க மாட்டீங்க, எதுவுமே இல்லாம இருந்துச்சு அப்படின்ற போது கண்டிப்பா அது தவறுதலாக தான் மாறும். எல்லாத்தையும் நீங்க சரியா செய்யுங்க, உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும். உங்க அப்பன் முருகப்பெருமான் நிச்சயம் உங்க கூட இருந்து மேசராசிக்காரர்களை காத்தருள்வார், நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். நம்பிக்கோடு இருங்கள். இந்த மேசராசினுடைய அனைத்து கஷ்டங்களும் தீர்ந்து நன்மைகள் நடக்கட்டும். நம்பிக்கோடு இருந்தால் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.